Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எஸ்தர் சரித்திர சரித்திர புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்காக ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளில் எல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும். அவர்கள் ரூபவதிகளாயிருக்கிற சகல கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரண்மனையில் இருக்கிற கன்னி மாடத்துக்கு அழைத்து வந்து ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாயின் வசத்திலே ஒப்புவிக்க வேண்டும். ஆமென். கவனிங்க, இந்த எஸ்தர் எஸ்தர் புஸ்தகத்திலே நாம் இந்த காரியத்தை வாசிக்கிறோம். அகாஸ்வேரு ராஜா அந்த ராஜாவுக்காக ராஜஸ்திரியாக கன்னி பெண்களை தேடும் பொழுது அப்படி தேடப்பட்ட கன்னி பெண்களை எல்லாருமே அந்த ராஜ அரண்மனையிலே கன்னி மாடத்திலே அவர்கள் வைக்கப்பட்டிருந்தார்கள். அதாவது அந்த இடத்துல அவர்கள் காவல் பண்ணப்பட்டிருந்தார்களாம். இப்படி ராஜாவுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட அநேக கன்னி பெண்கள் அந்த கன்னி மாடத்துக்கு அழைத்து கொண்டு வரப்பட்டு அந்த கன்னி மாடத்திலே அவர்கள் காவல் செய்திருந்தார்களாம். அதாவது காவல் பண்ணப்பட்டிருந்தார்கள். யாருமே அங்க போக முடியாது. அல்லேலூயா. ஏன்னா ராஜாவுக்காக அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்திரீகள் எல்லாம் பத்திரமா காவல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த ராஜஸ்திரீ ஆகிய தெரிந்து கொள்ளப்பட போகிற இந்த எஸ்தரையும் அதே இடத்துல காவல் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, இப்படி தேவனுக்காக தெரிந்து இந்த ராஜாவுக்காக தெரிந்து கொள்ளப்பட போகிற இந்த ஸ்திரீகள் எல்லாருமே ஆஹ் ஒரு ஒரு ரகசியமான இடத்துல வச்சிருக்கிறாங்க. யாருமே அங்க போக முடியல. பாருங்க, ஒரு வசனம் அதே அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்தருடைய ஆஹ் சிறிய தகப்பனா இருக்கிற அந்த மொர்தெகாய் கூட எஸ்தரை எஸ்தருடைய சுக செய்தியை விசாரிக்க தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டாராம். ஆனா அவரால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு ராஜாவுடைய அரண்மனையில அந்த எஸ்தர் காவல் பண்ணப்பட்டிருந்தாங்க. அல்லேலூயா. பாருங்க, ஒரு ராஜாவுக்காக தெரிந்து கொள்ளப்படுகிற ஸ்திரீகள் இவ்வளவாய் காவல் படுவார்களானால் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருக்காக அல்லேலூயா தெரிந்து கொள்ளப்படுகிற பாத்திரங்களை ஆண்டவர் எப்படி காவல் பண்ணியிருக்கிறார் தெரியுமா? அல்லேலூயா. நீங்கள் தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களானால் ஆண்டவர் உங்களையும் காவல் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் உங்களை அடைத்து வைத்திருக்கிறார். ஒரு ராஜாவுடைய நாள் ஒன்று வரப்போகிறது. ராஜாவுக்கு நீங்க பயன்பட போகிற ஒரு காலம் ஒன்று வரப்போகிறது. அந்த நாளுக்காக தேவன் இன்று உங்களை காவல் பண்ணி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, எரேமியா தீர்க்கதரிசி சொல்றாரு, புலம்பல் மூன்றாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல அவர் சொல்றாரு பாருங்க, நான் புறப்படக்கூடாதபடி என்னை சூழ வேலி அடைத்தார், என் விலங்கை பாரமாக்கினார். அல்லேலூயா. நான் புறப்படக்கூடாதபடிக்கு. இந்த எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரத்தை கர்த்தர் சூழ வேலி போட்டிருந்தார். அவர் எங்கேயும் போக முடியாது. தேவனுடைய சித்தத்தை விட்டு அவர் எங்கேயும் போக முடியாது. அவர் விருப்பப்பட்ட இடத்துக்கு அவரால் போக முடியாது. காரணம், ஆண்டவர் அவரை வேலி அடைத்திருந்தார்.
இந்த எரேமியா தேவனுக்கு தேவை என்பதால ஆண்டவர் அவரை சூழ வேலி அடைத்திருந்தார். இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்களா? யாரும் யாருமே எந்த உறவினர்கள் என்னால போய் மீட் பண்ண முடியல, ஒரு அடைக்கப்பட்ட நிலைமையில நான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில தேவன் எல்லா பகுதியிலுமே என்னை அடைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள நீங்க போறீங்களா? யோசேப்பை பாருங்க, அவன் தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவன். நூத்தி அஞ்சாவது சங்கீதத்துல அவனை குறித்து சொல்லப்படுகிறது, அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்களாம், அவன் புறப்படக்கூடாதபடிக்கு தேவன் அவனை வேலி அடைத்திருந்தார். அல்லேலூயா. காரணம், அவன் ஒரு சூசன். அல்லேலூயா. அவன் தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அவனை தேவன் காவல் பண்ணி வைத்திருந்தார். காரணம், ஒரு நாள் ஒன்று வரப்போகிறது, அந்த நாள்ல இந்த யோசேப்பை நான் கொண்டு வந்து நான் நிறுத்த வேண்டும். அல்லேலூயா. அந்த எகிப்து தேசத்துக்கே நான் அதிபதியை அவனை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சில காலம் அந்த யோசேப்பை காவல் பண்ணியிருந்தார். அல்லேலூயா. அதே போலதான் உங்களையும் கர்த்தர் இன்னைக்கு காவல் பண்ணி வச்சிருக்கிறார். தேவனுடைய நாள் ஒன்று வரப்போகிறது. அன்று கர்த்தர் இந்த உலகமே பார்க்கிற மாதிரி ஆண்டவர் உங்களை வெளியில கொண்டு வருவார். அது வரைக்கும் கர்த்தர் உங்களை அடைத்து வச்சிருக்கிறார். ஆகையினால் ஆண்டவருடைய சித்தத்தை உங்களை ஒப்பு கொடுத்து அடங்கிருங்க. ஏற்ற காலம் வர வரைக்கும் நீங்க அடங்கிருங்க, மறைந்திருங்க. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் பரிசுத்த ஆவியானவர் அவரை வனாந்திரத்துக்கு கொண்டு போனார். யாருமே வர முடியாத அந்த வனாந்திரத்தில் அவரை வைத்திருந்தார். யோவான் ஸ்நானகனை பாருங்க, தன்னை இஸ்ரவேலுக்கு காண்பிக்கும் நாள் மட்டும் அவர் வனாந்திரங்கள்ல இருந்தார். மனுஷங்க மத்தியில் அவர் வரவே இல்லை. அவர் தேவன் அவரை மறைத்து வைத்திருந்தார். காவல் பண்ணப்பட்டிருந்தாங்க இவங்க எல்லாருமே. காரணம், இவங்க எல்லாருமே சூசன், தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு உங்களையும் கூட கர்த்தர் காவல் பண்ணியிருக்கிறார். தேவ பிள்ளை, நீ த தேவனை நீ வந்து முறுமுறுக்காத. ஆண்டவர் என்னை ஏன் இப்படி அடைக்கப்பட்ட நிலைமையில வச்சிருக்கிறார் சொல்லி நீ புலம்பாத. ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வேலைக்காக, அவருடைய ஊழியத்துக்காக ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டபடினாலே இன்று உன்னை அடைத்து வைத்திருக்கிறார். ஆகையினால ஏற்ற காலம் வரும், ஆண்டவர் உங்களை மிகவும் உயரத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். இந்த உலகமே பார்க்க போகுது. ஆகையினால சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.